இன்னைக்கு நம்ம தரிசிக்க போற ஆலயம் kadai pillai ayyanar திருக்கோயிலை பத்தி தாங்க. பேர் என்னடா டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இந்த கோயிலும் இன்னும் டிஃப்ரெண்டான சுவாரஸ்யமான கதைகளை உள்ளடக்கியது தாங்க இந்த கோயில். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. ஸ்ரீரங்கம் மேலூர்ல தான் இந்த திருக்கோயிலோட எக்ஸாக்ட் லொக்கேஷனுங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு காடை பறவை ஆத்துல குளிச்சுட்டு தினமும் குறிப்பிட்ட ஒரு மேட்ல போய் உக்காந்து இருக்கிறத அந்த ஊர் மக்கள் பார்த்துருக்காங்க. என்னடா ஒரு இந்த பறவை கரெக்டா குளிக்குது, ஆத்துல குளிச்சுட்டு அந்த இடத்துலயே போய் உட்காருதேங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்த தோண்டி பார்த்தப்ப அதுல யோக நிலையில ஒரு ஐயனார் சிலை கிடைச்சிருக்குங்க. அந்த சிலை தான் இப்ப நம்ம வணங்குற kadai pillai ayyanar. அதனால அந்த பறவையோட பேரையே அவருக்கு வச்சு இன்ன வரைக்கும் அதே பேர்ல வழிபட்டு வராங்கங்க. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரிகால சோழன் கல்லணையை எங்க கட்டலாம் அப்படின்னு தேடிட்டு போனப்ப அவர் போன அந்த படைகள் இருக்கு பாத்தீங்களா, யானை குதிரைப்படை, அதெல்லாம் அப்படியே அந்த கோயிலுக்கு பக்கத்துல வந்தோன்னே நகராம நின்னுடுச்சுங்க. இதை பார்த்து எல்லாத்துக்குமே ஒரே அதிசயமா போயிடுச்சு, என்னடா இந்த இடத்துல நம்ம படைகளோட யானை குதிரை எதுவுமே நகர மாட்டேங்குது அப்படின்னு. அப்ப அசதியா அவருக்கு தோன்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு இந்த யானை குதிரை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு கொடுத்தனா நான் உன் படையை நகர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவுமே அப்ப என்ன பண்ணிட்டாங்க, கல்லால ஒரு யானைய செஞ்சு கல்லால இன்ன வரைக்குமே அந்த கோயில் உள்ளார பாத்தீங்கன்னா யானைகளும் குதிரைகளும் நல்லா உயரமா கம்பீரமா காட்சி தராங்கங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவிழான்னு பாத்தீங்கன்னா பலரோட குலதெய்வமா இந்த kadai pillai ayyanar கோயில் இருக்குங்க. இங்க சிவராத்திரி இதெல்லாம் நல்ல விசேஷமா நடக்கிறதுங்க. அதுவும் இல்லாம கருப்பசாமிக்கு ஆடு கோழியெல்லாம் வெட்டி நல்லா விசேஷமா விழாக்கள் கொண்டாடுறாங்கங்க. இந்த கோயில் கண்டிப்பா நீங்க திருச்சிக்கு வந்தீங்கன்னா தரிசிக்க வேண்டிய முக்கியமான ஆலயத்துல இந்த kadai pillai ayyanar கோயிலும் ஒண்ணுங்க. இங்க பாத்தீங்கன்னா இயற்கை, இந்த கோயிலோட இதை பாருங்களேன், லொக்கேஷனு இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல இருக்குங்க. அந்த சைடு பார்த்தா காவிரி ஆறு போகும், இந்த சைடு வாய்க்கால், அப்படியே வாய்க்கால்ல தண்ணி சில்லு சில்லு சில்லுன்னு இருந்துகிட்டு இருக்குங்க. அதுக்கு நடுவுல தான் நமக்கு இந்த kadai pillai ayyanar காட்சி தராங்க. கோயில் ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா திருச்சி மேலூர் சைடு போறவங்க கண்டிப்பா இந்த கோயிலையும் விசிட் பண்ணிட்டு வாங்க. நான் கோயிலோட லொக்கேஷன் நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வைக்க, இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல. Thank you for வாட்சிங். மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.